இயேசுவானவர் அந்த பிரசங்கம் பண்ண பிறகு இந்த பிள்ளைகள்லாம் வழியிலே சோர்ந்து போவார்களே அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுறார். அதுக்கு பிறகு அவர் சொன்ன பிறகு ஒரு பையன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அவன் அவன் இருக்கிறத சீஷர்கள் இப்போ கரெக்டாக பார்த்துருக்காங்க. பாருங்கள், அதை வச்சுருக்கிறது எப்படி தான் தெரியுமோ தெரில, வாசம் அடிச்சு என்னமோ தெரில, மீன் வாசம் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. சொல்கிறாங்க, அதான் ஒரு பையன் வச்சுருக்கான் அப்படின்ட்டு. உடனே ஆண்டவர் வாங்கிட்டு வாங்கன்னு அந்த பையன் என்ன செய்தான், தரமாட்டேன் எல்லாம் தரமாட்டேன், எங்கள் அம்மா எனக்கு தான் தந்தாங்கன்னு சொல்லி ஒத்தையில என்ன செய்யலை, சின்னலை கேட்டோன்னே என்ன செய்தான், நல்ல பிள்ளை என்ன குடின்னு சொல்லி அம்மா சொல்லி கொடுத்துருப்பாங்க போலுக்கு. உடனே தூக்கி என்ன செய்தான், கொடுத்துட்டான். கொடுத்த உடனே பாருங்க எவ்வளோ ஆயிடுச்சு. ஏ அப்பா எவ்வளோ பேர் சாப்பிட்ருக்காங்க. எவ்வளோ தானே, எத்தனை பேர் சாப்பிட்டாங்க? ஐயாயிரம் பேர். சொல்லி மீதியான துணிக்கு எவ்வளோ எடுத்தாங்க? பன்னெண்டு கூட நிறைய என்ன செய்தாங்க எடுத்தாங்க. ஒருத்தர் வீட்டுக்கு வாங்கிட்டு போகல, வீட்டில் என்ன செய்யலை, வீட்டுக்கு வாங்கிட்டு போகல. அதனால பன்னெண்டு கூட மிச்சம். சரியா? அதனால நம்ம எப்படி இருக்கணும்? எல்லாத்துலேயுமே ரொம்ப திருப்தி அடைந்தவர்களாக நம்ம என்ன செய்யணும், இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், மற்றவங்களுக்கு கொடுக்கிறவர்களாக என்ன செய்யணும், இருக்கணும். அப்படித்தானே? அப்போ பாருங்கள், அந்த பையன் பேரெல்லாம் சொல்லலை, நான் இன்றைக்கும் அந்த பையனை நம்ம என்ன செய்கிறோம், நினச்சிக்கொண்டே இருக்கிறோம். நாம் மற்றவங்க நினைக்கக்கூடியதாக நம்முடைய வாழ்க்கை என்ன செய்யணும், அமையணும். அதுக்கு ஆண்டவர் நமக்கு என்ன செய்யணும், உதவி செய்யணும். இதெல்லாம் நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும். நம்ம ஜென்ம புத்தியில் இதெல்லாம் என்ன செய்யாது, சுட்டு போட்டாலும் வரவே செய்யாது. நமக்கு நமக்கு உள்ள உள்ளிட்டு இருக்கிறது வேணும். ஆ அவங்களுக்கு அது இருக்குது, நமக்கு அது வேணும், அவைய வாங்கியிருக்க நம்ம வேணும். அந்த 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 எப்படி இப்படி அந்த எண்ணங்களே தான் நமக்கு என்ன செய்யணும், வரணும். நமக்கு இப்போ உள்ளது போதும், நமக்கு உள்ளது போதும். அந்தந்தைக்குள்ளபடியே ஆண்டவர் நமக்கு என்ன செய்வார், அளப்பாருங்கிற ஒரு எண்ணம் நமக்கு என்ன செய்யணும் வேணும். ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அடுத்தே பாருங்க, கிருபையினாலே நாம் திருப்தி ஆகிறோம். பாருங்க, சங்கீதம் தொண்ணூறு பதினாலு. நாங்கள் காலையிலே என்ன தொடங்கு, நாங்கள் தொடங்கு பாருங்க. சங்கீதம் தொண்ணூறு பதினாலு. ம்
நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும்.
ஆ ம் காலையிலே எங்களை உமது கிருபையா திருப்தியாக்கும். சிரிப்பாக வருது உனக்கு என்ன? சரி, ரொம்ப நாளாயிடுச்சு. அப்போது ஆண்டுடைய கிருபை காலந்தோறும் எப்படி இருக்குதா, புதிதாக இருக்குது. இதெல்லாம் இதெல்லாம் புதுசு. அதுதானே ஜவுளி கடைக்கு போகிறோம், போன போன கிறிஸ்மஸ்க்கு போட்ட துணி எனக்கு போட்டால் வாங்குவோமா? அந்த கிறிஸ்மஸ்க்கு வாங்குவோமா? புதுசு புதுசாக புதுசு புதுசாக போட்டால் தான் போனோடனே கேட்காங்க சிலர். எனக்கு அப்படி கேட்க தெரியாது. இப்போ புதுசாக என்ன வந்திருக்கு, புது ட்ரெண்டு என்னது அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, கேட்காங்க. நான் இப்போ தான் கேள்விப்பட்டேன், இனி நம்மளும் அப்படி கேட்கணும் அப்படின்னு சொல்லி. நான் இவ்வளோ நாளும் ஒன்றும் கேட்கவே வேண்டியது, பேக்கு மாதிரி போடுறது வாங்கிட்டு வந்துடுறது. ஒரு நாளும் அப்படி கேட்டதே கிடையாது. இப்போ இன்னும் கேட்கணும்னு வச்சுருக்கேன். புது ட்ரெண்டு என்ன வந்திருக்கு, புதுசாக என்ன போட்டிருக்காங்க, புதுசாக உள்ள போடுங்க அப்படின்னு கேட்டு தான் வாங்கணும்னு வச்சுருக்கேன். சரியாக காலந்தோறும் ஆண்டோட கிருபை எப்படி இருக்கான், புதுசாக இருக்கான். ஆண்டோட கிருபை காலந்தோறும் புதுசு. போனதுல இப்போ நேற்று நம்ம இதுதான் கொடுத்தோம், நம்ம பிள்ளைக்கு இந்த மாதிரி கிருபை கொடுத்தோம், இன்னைக்கு இந்த மாதிரி கிருபை கொடுப்போம். அப்படிதானே? நேற்று இதுதான் கொடுத்தோம், இன்னைக்கு இந்த மாதிரி கிருபை பிள்ளைக்கு கொடுப்போம்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்வாராம், யோசிப்பார். எவ்வளோ நல்ல ஆண்டவர் பார்த்தீங்களா? அப்படிதானே? நீங்கள் எப்படி எப்படியாவது யோசித்து பார்த்துருப்பாரோ. அப்படி கிருபை புரியுது. போன செவ்வாய்க்கிழமை வேற ஒரு இடத்துல எனக்கு செய்தி கொடுக்குற கூப்பிட்டுருந்தாங்க. கார்லேயே கூப்பிட்டு போயிட்டு கார்லேயே கூப்பிட்டு வந்து விட்டுருவாங்க. அப்போது செய்தி ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்கேன். என் ரூமில் உட்காந்து செய்தி தயாரிச்சுட்டு இருக்கேன். பாட்டு வருது, உன்னை காக்கிறவர் உறங்கார் உந்தன் காலை தள்ளாட விட்டான்னு பாட்டு வருது தெரியுமா? இந்த பாட்டு எனக்குள்ளே வந்துகிட்டே இருக்கு, செய்தி எழுதிட்டே இருக்கு, அப்படி வந்துகிட்டே இருக்கு. இந்த பாட்டு இந்த பாட்டு நம்ம ஒரு நாளும் மேடையிலையும் படிக்கலை, எங்கேயும் படிக்கலை, நம்ம வீட்லேயும் படிக்கலை. இந்த பாட்டு, உன்னை காக்கிறவர் உறங்கார் உன்னை காலை தள்ளாட விட்டார், கவலைகள் தீர்ப்பார் கண்ணீர் துடைப்பார் கவலை மட்டும் கைவிடாதிருப்பார். அந்த பாட்டு அப்படி வந்துட்டே இருக்கு எனக்கு. நான் அப்புறம் திடீர்னு ஒரு வாசம், எங்கேயோ என்னமோ கரியுது, சட்டி கரியுது. நான் எப்படி நினைக்கேன், நான் எங்கேயோ வச்சுட்டு எங்கேயோ சோவார விட்டேன், இப்படி வா இப்படி வாடை அடிக்குது, பக்கத்துலேருந்து வருது. அதுக்கு பிறகு தான் சரின்னு சொல்லி எழும்பி போகிறேன். எங்கள் வீடு முழுசாக அப்படியே புகையாக நிற்குது. ஆஹா, இது நம்ம வீட்டில் தானே புகையாக நிற்குது, வேறு யார் வீட்லையும் சட்டி கருதுங்கன்னு போய் பார்க்கேன். அடுப்பங்கரை, அதுக்கடுத்த ஹாலு, என் ரூமு, முன்ஹால் எல்லாம் இவங்களுக்கெல்லாம் தெரியாது முழிக்காம. அப்போது எல்லோரும் ஸ்கூல் போயாச்சு, நான் மட்டும்தான் வீட்டில். உடனே இப்போ கண்ணே தெரில எனக்கு. போய் பார்க்க பழைய காப்பி கொஞ்சம் வச்சு சூடாக்குறதுக்கு அடுப்பில் வச்சுருந்துருக்கேன் ஸ்டவ்வில், அதை வச்சு மறந்தாச்சு. அது ஃபுல்லாக அப்படி தீ பிடிச்சி இப்படி போய் எட்டி பார்க்க சட்டி உள்ளே அப்படியே ப பக்கு பக்கு பக்குன்னு அப்படி கருப்பாக பிடிச்சி உள்ளே எரிஞ்சிட்டு இருக்குது. உடனே எஸ்வே எஸ்வே சோதரன் சோதரன்னு சொல்லிட்டு அவ்வளோத்தை அடிச்சுட்டு கதவெல்லாம் ஜன்னலாம் திறந்து போட்டு இது பண்ணிவிட்டு பார்த்தா என் ரூமில் ஃபேன் இருந்தோன்னா எல்லா இடமும் இந்த புகை ரொம்ப பரவிட்டு. பிறகு அதுக்கு பிறகு ஆஃப் பண்ணிட்டு பிறகு அதை பாத்திரத்தை சிங்கில் சிங்கில் போட்டு தண்ணியை போட்டு பண்ணால் ஒரு அரை மணி நேரம் போகவே இல்லை. அப்போ அதனால தான் இந்த பாட்டு ஆண்டவர் என்ன செய்யிருக்காரு, நமக்கு தந்திருக்காரு. நம்ம தான் முட்டாள்தனமாக அதை கேட்காம கவனிக்காமல் வச்சுருக்கோம். கூட நேரம்னா அந்த அலுமினிய செடி தானே உருகிரும், அப்படி தானே உருகணும்னா கம்ப்ளீட்டாக தீ எரிஞ்சிரும். அப்படி ஒரு இது. ஆக நம்மளை காக்கிறதுல எவ்வளோ கருணை உள்ள ஆண்டவர் பார்த்தீங்களா? நான் அப்புறம் யோசித்தேன். அப்போ அதனால தான் இந்த பாட்டு ரொம்ப நாள் ஆச்சு நான் படித்து, எனக்கு அப்படி என்ன செஞ்சு ஆண்டவர் என்ன செய்தார் தந்தார். அப்போது ஒவ்வொரு நிமிஷமும் ஆண்டவருடைய கிருபை நமக்கு புதிதாக என்ன செய்து இருக்குது. கரிசனை உள்ள ஆண்டவராக என்ன செய்கிறார் அவர், என்ன செய்கிறாரு இருக்கிறார். ரொம்ப அநேக காரியங்களை எல்லாரும் என்ன செய்ய முடியும், சொல்ல முடியும். பாருங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிது புதான கிருபை. தினமும் உங்களுக்கு பழைய கஞ்சியே போட்டு தந்தா நல்லா இருக்குமா? தினமும் பருப்பு குழம்பு வச்சா நல்லா இருக்குமா? தினமும் மீன் குழம்பு மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும், தினமும் மீன் குழம்பு வச்சா நல்லா இருக்குமா? ஒன்று ஒன்று புதிது புதிதாக என்ன செய்யணும் சொல்லணும். நாக்கு தினம் தினம் வித்தியாசமான வெரைட்டி என்ன வெரைட்டியாக கேட்கும். அது மாதிரி ஆண்டவரும் நம்முடைய பிள்ளைகள் ஒரே மாதிரி கிருபை பண்ணாங்கன்னா சோர்ந்து போவார்கள் அப்படின்றதுனால என்ன செய்வார், புதுசு புதுசானவங்களுக்கு கிருபையில என்ன செய்கிறாரு, தரக்கூடியவராக என்ன செய்கிறாரு இருக்கிறார். ஆகிய நல்ல அருமையானவர்களே, ஆண்டவருடைய கிருபையை தினம் என்ன செய்யுங்க, கேட்டு என்ன செய்யுங்க வாங்க. ஆண்டவரை காலைதோறும் இந்த கிருபையை தருவேன்னு சொல்லி எனக்கு தருங்க. அடுத்து பாருங்க, சங்கீதம் பதினேழு பதினஞ்சில் போட்டு பாருங்க. நானும் நீதியில் உமது முகத்தை தரிசிப்பேன், நான் விழிக்கும் பொழுது உமது சாயலால். ஆ சரண பாட்டுல ரொம்ப இஷ்டமான பாட்டு ஒன்று எனக்கு. தேவ சாயலாக மாறி தேவனோடு இருப்பேன். அப்படிதானே? பாடுகள் நிறைஞ்ச கஷ் உலகு, கஷ்டம் நிறைஞ்ச அந்த உலகு, அப்படிதானே? மாய்மாலமான உலகு, எந்த நேரம் என்ன நடக்குமோன்னு தெரியாத அந்த உலகு. ஆனால் நாம் மகிமையிலே ஆண்டவரை என்ன செய்வோம்? அவருடைய சாயலாக நம்ம என்ன செய்வோம்? சந்திப்போம். ஆண்டவர் வரும்போது அவர் நம்முடைய சாயல் ஆண்டவருடைய சாயலாக என்ன செய்கிறோம்? அவர் தேவ சாயலாக மாறி தேவனோடு இருப்பேன். அப்படிதானே? அப்போ அவருடைய அவருடைய சாயலாக நம்மளை என்ன செய்வார்? திருப்தியாக்குவார். அவருடைய சாயலாக நம்ம என்ன செய்வார்? திருப்தியாக்குவார். ரொம்ப முக்கியமான காரியம். எல்லாம் இதெல்லாம் இருக்கட்டும், அப்போ நான் திருப்தியாக்குற இருக்க நன்மையினால், ஆனால் அவருடைய சாயலாக நம்ம என்ன சொல்லி மாறி திருப்தியாக்கணும். அவருடைய சாயலாக மாறினா மட்டும்தான் அவன் எங்கே போக முடியும்? பரலோகத்துக்கு என்ன செய்ய முடியும்? போக முடியும். நம்முடைய எய்மெல்லாம், நம்முடைய நோக்கமெல்லாம், நம்முடைய எண்ணமெல்லாம் எது எதாக தான் இருக்கும். இந்த ப அந்த பிரச்சனைகள், பாரங்கள் எல்லாத்தையும் புறந்தள்ளி விட்டு ஆண்டவருக்காக நம்ம என்ன செய்யணும்? ஓடணும். ஆண்டவருக்காக வாழணும். அதுதான் ரொம்ப முக்கியமான காரியம். ஆகையினால ஆண்டவருக்கு உங்களுக்கு நன்மையினால் திருப்தியாக்கி அனுப்பியிருக்காரு. அப்பத்தினால் நான் உங்களை திருப்தியாக்குவேன்னு சொல்லியிருக்காரு. எந்த காரணத்திலும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. என்னுடைய மகிமையினால் உங்களை திருப்தியாக்குவேன்னு சொல்லியிருக்காரு. ஆகையினால நீங்கள் என்ன செய்யணும்? திருப்தி அடைந்தவர்களாக இந்த இடத்த விட்டு என்ன செய்யணும்? போகணும். அங்கே இங்கே அதுக்கு இதுக்குன்னு சொல்லி நம்ம என்ன செய்யக்கூடாது? அலையவே கூடாது. ஆண்டவர் எனக்கான காரியங்களை எல்லாத்தையும் செய்தது தருவார், செய்து முடிப்பாருங்கிற தைரியம் நமக்கு என்ன செய்யணும்? வேணும். அதே சமயத்தில் நம்முடைய உழைப்பு, நம்முடைய தன்னம்பிக்கையை நம்ம என்ன செய்யக்கூடாது? விட்டுவிடவே கூடாது. மற்றவங்களுக்கு கொடுக்கணும். கொடுக்கறதுனால அதையே இன்பம் நமக்கு என்ன செய்யும்? கிடைக்கும். அப்படிப்பட்ட இன்பம் நமக்கு கிடைக்கணும். அதனால் அது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கும் மேலாக அவருடைய மகிமையின் சாயலை நம்ம என்ன செய்யணும்? தரித்து கொள்ளணும். அது ரொம்ப முக்கியமான காரியம். ஆண்டவனால இப்படிப்பட்ட நம்ம தியானிக்கின்ற காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.